திராவிடர் கழக தலைவர் திரு வீரமணி. இந்த பஞ்சாயத்து பண்ணவங்களாம் எப்படி ஒன்றா சேர்றாங்க பார்த்தீங்களா? அந்த மேடையில் தான் போயிட்டு நேற்று திருப்பியும் தலை குனிய விடமாட்டேன். எவ்வளவு அயோக்கியத்தனம் நடக்குது. பத்திரிகையாளர்னு சொல்லிக்கிறீங்க, இந்த அரசை விமர்சனம் செய்ய வேண்டும், இடித்துரைக்க வேண்டும் அப்படின்ட்டு தோணாம துதிப்பாடுறீங்கன்னா நீங்கெல்லாம் மனசாட்சியை வித்தவங்க தானே. நீங்க வந்து அடுத்தவனை பத்திரிகையாளர் இல்லைன்னு சர்டிஃபிகேட் வேற கொடுக்குறீங்க. நீங்க மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்கப்பா, யார் பத்திரிகையாளர்னு முடிவு பண்ணிப்பாங்க. உங்க சர்டிஃபிகேட் எல்லாம் யாரும் எதிர்பார்க்கல. அடடே இந்துராமே சொல்லிவிட்டாரே அப்படின்றதெல்லாம் நீ 20 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்திருக்கலாம். இன்னைக்கெல்லாம் யாருப்பா அவரு அப்படின்னா, இவர் கூட இருக்கிறது யாரு? இந்த சுரேஷ் வேதநாயகம், அசீஃப், தா பிரகாஷ், இப்படிப்பட்ட கழிசடைகளோடு சகவாசம் வைத்துக் கொண்டு இவர் தன்னை ஊடகவியலாளர் என்று சொல்லிக் கொள்வதே ஊடகத்துறைக்கே அவமானம். அப்புறம் அந்த மீசை பேசுகிற பேச்சை பார்த்தியா? யாராவது இப்போ நீ இருக்கிற இந்த ஆளை பார்த்தா பத்திரிகையாளர்னு உனக்கு தோணுமா? இப்போ தான் நீ ஃபீல்டுக்கு வந்திருக்க, தோணுமா? அதால் பேசுகிற பேச்சை பார்த்தா அப்போவே தோணும்.
எனக்கு அப்பந்தே தோணாது சார்.
சந்தோஷம். செக்ஸு கதை எழுதுறதுக்குனே ஒரு பத்திரிக்கை,
காவல்துறை இருக்கு, எதேதோ பேசுறவங்கலாம் கைது பண்றாங்க, இப்படி பேசுறவங்க கைதே பண்ண மாட்டாங்களே சார்.
அதுதான் பாரு, அப்படித்தான் பேசணும்னு எதிர்பார்க்குறாங்க. அண்ட் இது ஒரு அப்டேட்டு. திரு மாரிதாஸ் அவர்களுக்கு 41A notice serve பண்ணிட்டு காவல்துறை இன்னைக்கு காலையில் ஒளிபரப்பான நிகழ்ச்சியில் மாரிதாஸை நீதித்துறை நடுவர் ஜாமீனில் விடுவித்து விடுவார், சட்டம் இது போன்று இருப்பதால் அப்படின்ட்டு நாம் சொல்லியிருந்தோம். 41A notice serve பண்ணிட்டு அவர்கள் அனுப்பிவிட்டார்கள். 41A notice serve பண்ணுறது வீட்டுக்கு போய் நோட்டீஸை கொடுத்துட்டு போக வேண்டியதானே, எதுக்கு வண்டியில் ஏற்றுற? It is arrest. Notice தானே கொடுக்க வந்த, நோட்டீஸ் எதுக்கு கொடுக்குறது? இந்த டேட்டில் விசாரணைக்கு ஆஜராகுங்க, அதானே நோட்டீஸு. அதை வீட்டில் போய் கொடுத்துட்டு வந்தால் வரப்போறாரு. அதுக்கு எதுக்கு வண்டியில் ஏற்றி நீலங்கரை ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போயிட்டு அங்கே போய் இருந்தாங்க அப்படின்ட்டு வண்டியில் கூட்டிகிட்டு வந்து பண்ணுறதுக்கான பேர் விசாரணையா? கைது கூட்டு வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் யோ அந்த ஐஸ்கிரீம் சும்மா இருக்க சொல்லியா, போய் எங்கன்னா குச்சி ஐஸ் வியாபாரம் பண்ண சொல்லியா, உட்காந்துட்டு உயிரெடுத்துனுக்குறான் என்று மண்டையிலே யாராவது கொட்டி இருப்பார்கள். அதனால் சரி வர வச்சாச்சு நோட்டீஸ். நோட்டீஸ் எப்படிப்பா சர்வ் பண்ணணும்? போனோடனே இந்தாங்க சம்மன், இந்த நமக்கு வந்து கொடுக்குறாங்களே பார்த்தல, அதான் ஒவ்வொரு ஊர்லேருந்து வந்துட்டு இருக்காங்கல்ல சார், இந்த போலீஸ் சார் அந்த போலீஸ் சார் வந்து கொடுக்குறாங்களா, இப்படி தானே கொடுத்துட்டு போகிறாங்க. அதுக்கு பதிலாக என்ன 10 பேர் இங்கேருந்து கரூருக்கு தூக்கிட்டு போய் கரூரில் வச்சு இந்தாங்க நோட்டீஸ் இந்த டேட்டில் வந்திருக்கேன்னு சொன்னால் அதுக்கு பேர் என்ன சம்மன் சர்வ் பண்ணுறதா? ஸோ ஏதோ இது நடந்திருக்கும்.
சார், நீங்க திரு கி வீரமணியை சொன்னதுனால அவர் நேற்று விழாவில் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு சார், அது என்னன்னு பார்த்துட்டு போயிடலாங்க சார்.
சொல்லுங்கள்.
நமது முதலமைச்சர் ஒரு மின்சாரம், உங்களை ஒருபோதும் மின்மினி பூச்சிகளால் அசைக்க முடியாது. மின்மினி பூச்சிகளை நம்பிக்கொண்டு எந்த சந்தர்ப்பமாவது கிடைக்காதா என வடக்கே இருந்து வந்தவர்கள் ஆழம் பார்க்க நினைக்கிறார்கள். நீங்கள் ஆழம் பார்க்க நினைத்தால் பெரியார் மண் உங்களை மூடிவிடும் அப்படின்னு பேசியிருக்காரு சார்.
இவங்களே இவங்கள பாராட்டிக்கிட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு புலகாங்கி தான் அடைஞ்சு பூரிப்பு அடைஞ்சு இதை பெருமையாக வர பகிர்ந்துக்கிறாங்க.